பயணிகளின் கவனத்திற்கு.
சென்னை சென்ட்ரல் பித்ரகுண்டா மற்றும் தாம்பரம் ஜார்க்கண்ட் மாநிலம் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் ஒரு மாதத்திற்கு ரத்து செய்யப்பட உள்ளது. முக்கிய வழித்தடங்களில் சிறப்பு தினங்களில் கூடுதல் ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். இந்த ரயில்கள் அனைத்தும் தண்டவாள பராமரிப்பு பணிகள், சிக்னல் பழுது பணிகள் உள்ளிட்ட காரணங்களுக்காக அவ்வப்போது ரத்து செய்யப்படுவது வழக்கம். இது குறித்து அந்தந்த ரயில்வே கோட்டங்கள் சார்பில் முன்கூட்டியே பொதுமக்கள் மற்றும் பயணிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுவிடும். அந்த வகையில் தற்போது சென்னை சென்ட்ரல் பித்ரகுண்டா இடையே இயக்கப்படும் முக்கிய எக்ஸ்பிரஸ் ரயில் ஜூலை இருபத்தொன்பது முதல் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது குறித்து தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: சென்னை சென்ட்ரலில் இருந்து வாரத்தில் ஐந்து நாட்கள் இயக்கப்படும் ஆந்திர மாநிலம் பித்ரகுண்டா எக்ஸ்பிரஸ் ரயில் மற்றும் மறுமார்க்கத்தில் பித்ரகுண்டாவில் இருந்து அதிகாலை நான்கு நாற்பத்தைந்துக்கு சென்ட்ரல் புறப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலும் ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி முதல் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் தாம்பரம் ஜார்க்கண்ட் மாநிலம் ஜசிதி இயக்கப்படும் சூப்பர் பாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி வரையும், எர்ணாகுளம் பாட்னா இடையே வாரம் இருமுறை இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரையும், பெங்களூரு கவுகாத்தி சூப்பர் பாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் ஜூலை முப்பத்தி ஒன்று முதல் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரையும் பீமவரம் டவுன், நிடதவோலு, குடிவாடா மற்றும் விஜயவாடா வழியாக இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.